இந்த குட்டி நாட்டி சட்டை கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க. பார்த்தானால் வேலையுண்டு கடைசியில சொல்றேன். நீங்க சம்மாந்துறையில இருக்கீங்களா? ஒன்றையும் யோசிக்க தேவையில்ல. உங்களோட குடும்பத்துக்கே உடுப்படுக்கக்கூடிய புதுசா திறக்கப்பட்ட ஒரு லொகேஷனை பத்தி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன்.
இதான் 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 இதாங்கடை இதாங்கடை சாய்ஸ் ஆஃப் ஃபேஷன் இதாங்கடை. நிப்பாட்றாப்பா நிப்பாட்றாப்பா சாய்ஸ் ஆஃப் ஃபேஷன் இதாங்கடை நிப்பாட்றா சாய்ஸ் ஆஃப் ஃபேஷன் எங்க இந்த கடை.
இதுதான் நான் சொன்ன அந்த லொகேஷன். இது என்ன அப்படின்னு சொன்னா S choice of fashion private limited. இதை இப்ப புதுசா தான் திறந்திருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சம்மாந்துறையில கல்வி கந்தோருக்கு அருகாமையில போற Hijra 2nd Street Sammanthurai அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல தான் இருக்கு. ஒன்றுமே தேவையில்ல. சம்மாந்துறையில இருக்கிற ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸுக்கு பக்கத்துல போற ரோட்ல வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உங்களோட இடது கை பக்கம் இந்த லொகேஷனை நீங்க பாத்துக்கொள்ளலாம். இங்க போனா ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அலைஞ்சு தெரிய தேவையில்ல. நீங்க என்ட்ரன்ஸால என்டர் ஆகி அப்படியே உள்ளுக்க போய் ஸ்டெப்ஸால அப்படியே மேலே ஏறி அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து கீழே திரும்ப என்ட்ரன்ஸால வெளியாகினீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே ஸ்டெப்ல உடுப்படுத்திக் கொள்ளலாம். அதுல இன்னும் பிளஸ் ஆன ஒரு பாயிண்ட் சொல்லவா, இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா அபாயாஸ் இருக்குது. அதுவுமே எல்லாம் துபாய் அபாயா. துபாய் அபாயா நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 10,000 ரூபாய்க்கு மேல நீங்க அபாயா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும் தந்து அதோட சேர்த்து ஒரு டொப் ஒன்று ஃப்ரீயாவும் தருவாங்க. எப்படி இருக்கு? கேட்கவே நல்லா இருக்குல்ல? சோ டக்குன்னு போங்க, இங்க அபாயா 10,000 ரூபாய்க்கு மேல வாங்கினீங்கன்னா ஒரு டொப்பை கூட நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட குட்டி குழந்தைகளுக்கு சில்ட்ரன் ஃப்ராக் ஐட்டம் இருக்குது. பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 2300 ரூபாயில இருந்து 2700 ரூபாய் வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர்ல உங்களுக்கு தராங்க. சோ மறக்காதீங்க, சட்டுன்னு சம்மாந்துறையில இருக்கிற எஸ் சாய்ஸ் ஆஃப் ஃபேஷனுக்கு போங்க. அதோட சேர்த்து இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா கிட்ஸுக்கு பாய்ஸுக்கு தேவையான டி ஷர்ட், அதே மாதிரி ஷர்ட், ஷார்ட், அதே மாதிரி டெனிம், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரி ஐட்டம் எல்லாம் இவங்கள்ட்ட நீங்க நல்ல பெஸ்டான பிரைஸ்ல எடுத்துக்கொள்ளலாம். சரி, குட்டீஸுக்கு உடுப்படுத்தாச்சு. அதோட சேர்த்து லேடிஸுக்கு தேவையான frock item, top item, shalwar, இந்த வீடியோல பாக்குற மாதிரி எல்லா ஐட்டத்தையுமே நீங்க அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம். அதோட சேர்த்து நீங்க பர்ச்சேசிங் பண்ற எல்லா பர்ச்சேசிங்க்குமே நல்ல பெஸ்டான ஒரு டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு போட்டு தருவாங்க. புதுசா ஓபன் பண்ண லொகேஷன் அப்படின்றதுனால சட்டப்படி டிஸ்கவுண்ட் உங்களுக்கு போட்டு தருவாங்க. சரி, சில்ட்ரன் லேடிஸ் எல்லாருக்குமே பார்த்துட்டோம். அதோட சேர்த்து இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட வீட்டுல இருக்கிற ஆடவர்களுக்கான தெரிவும் இங்க இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஷர்ட் ஐட்டம் இருக்குது. அதோட சேர்த்து டி ஷர்ட் ஐட்டம் கூட அவங்கள்ட்ட இருக்குது. டி ஷர்ட்ல பாத்தீங்கன்னா கொலர் வச்சது, கொலர் வைக்காதது, ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ், அதோட சேர்த்து பங்காளி டி ஷர்ட் கூட இவங்கள்ட்ட இருக்குது. நிறைய பிராண்டினுடைய காப்பி ஷர்ட் ஐட்டம் வந்து நீங்க இவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாம். அந்த பிராண்டட் ஷர்ட் ஐட்டத்துல பிரைஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 3000 ரூபாய்க்கு உங்களுக்கு போட்டு தராங்க. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3D ஷர்ட்ஸும் இருக்குது. 3D shirts எல்லாமே உங்களுக்கு 4500 ரூபாய்க்கு தராங்க. ஸ்மார்ட் கேஷுவல் ஷர்ட்ஸ் எல்லாமே நீங்க இவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாம். அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா printed shirt and casual shirt எல்லாமே இந்த வீடியோல பாக்குற மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட சேர்த்து பொட்டம் ஐட்டம், ஜொக பேண்ட் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருந்துச்சு. பொட்டம் ஐட்டத்துல பாத்தீங்கன்னா ஜிப் வச்ச பொட்டம் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதோட சேர்த்து ட்ரௌசர்ஸ் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட எடுத்துக்கொள்ளலாம். காட்டன், டெனிம் அப்படி எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜாரா அப்படின்னு சொல்ற காப்பி பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு ட்ரௌசர்ஸ் எல்லாமே, டெனிம் ட்ரௌசர்ஸ் எல்லாமே 3500 ரூபாய்க்கு தர போறாங்க. இது ஸ்பெஷலான பிரைஸ் அப்படின்றதுனால சம்மாந்துறையில இருக்கிற எஸ் சாய்ஸ் ஆஃப் ஃபேஷனை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி பார்த்தாலுமே இந்த லொகேஷனுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குட்டீஸ்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் ஒரே இடத்துல நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கொள்ளலாம். அதோட சேர்த்து இது புதுசா ஓபன் பண்ண லொகேஷன் அப்படின்றதுனால நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல சட்டப்படி டிஸ்கவுண்ட்டும் போட்டு தராங்க. ஸோ இவங்களோட லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சம்மாந்துறை ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸுக்கு பக்கத்துல போற Hijra 2nd Streetல தான் இவங்களோட லொகேஷன் இருக்கு. அவங்களோட கண்டாக்ட் டீடைல்ஸும் நான் வீடியோவில் போடுறேன். அதோட சேர்த்து நீங்க வந்து ஒரு தரம் லொகேஷனுக்கு விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா என்னென்ன ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்ள மேலும் பிரைஸ் ரேஞ்சில் நல்லா பேசி தீர்மானிச்சு உங்களுக்கு சட்டப்படியா உடுப்பு எடுத்துக்கொண்டு வெளியாகவும் மேலும். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் தருவாங்க. 20% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு காட்டினதுக்காக வேண்டி மறக்காம
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே உங்களோட சம்மந்துறையில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு இல்லாட்டி ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த லொகேஷனுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நீங்க சம்மந்துறையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட ஹஜ் பெருநாள் பர்ச்சேசிங்க வந்து எஸ் சாய்ஸ் ஆஃப் ஃபேஷன்ல பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையோ இதுல டேக் பண்ணிட்டு அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்ப சொல்லவா அந்த குட்டிஸ் என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி.
Dammiy க்கு போட்டிருந்த ட்ரௌசர் வழுகுதா இல்லையான்னு இழுத்து இழுத்து பார்க்க துவங்கிட்டானல். டே ஓடுங்கடாங்களான்னு சொல்லி அவங்களோட மானத்தை நான் தான் காப்பாத்தினேன். இதான் நடந்து.